ஆனா வந்து மற்ற லாங்குவேஜோட பெரிய படங்கள்லாம் ஒரு சேஃபர் சைடுக்காவது போயிருது. ஏன் சார் தமிழ்ல மட்டும் மிஸ் பண்றாங்க?
இது இங்கே ஒரு பெரிய குழப்பம் நிலவுதுங்க. இவங்க ரசிப்பாங்களோ, அவங்க ரசிக்க மாட்டாங்களோ, இது எப்படி எடுத்துப்பாங்க, இன்னைக்கு புதுசு புதுசாக இளைஞர்கள் வந்துட்டாங்களே, அவங்களுடைய ப்ரெசன்டேஷன்லாம் வேறு மாதிரி இருக்கே அப்படின்னு குழம்பி போய் ஒரு படம் பண்ணும் பொழுது அவங்களே என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் பண்ணிடுறாங்க. அதுதான் இப்போ இருக்கிற பெரிய இயக்குநர்களுக்கு இருக்கிற சவால். இப்போ சங்கர்லாம் வந்து இப்போ அவர் படம் ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா நீங்கள் இதுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குங்கிறத நீங்கள் அப்படியே அட்டவணை போட்டு சொல்லிடலாம். ஒருத்தன் வந்து லஞ்சம் லஞ்சம் கொடுப்பான்.
ஒரு ராஜா காலத்து சாங்கு, ஒருத்தர் லஞ்சம் கொடுப்பாரு,
ஆமாம் சார், இது இது வந்து அப்படியே டெம்ப்ளெட்டாக இருக்கும். இது அவங்க மாற்றிக்காத வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. இதில் கொஞ்சம் தப்பிச்சவர் மணிரத்னம் தான். என்னென்னா அவருடைய படம் இப்போ ஒரு ஒரு ஓகே ஓகே கண்மணி படம் ஒன்று பண்ணுவார், ஓகே கண்மணி மாதிரி ஒரு படம் பண்ணுவார், அலைபாயுதே மாதிரி ஒரு படம் பண்ணுவார், செக்கச்சிவந்த மாதிரி ஒரு படம் பண்ணுவார்.
செக்கச்ச வந்தவானமான்.
அதனால் ஒன்றுக்கொன்று தொடர்பு இல்லாத படங்களாக அவர் பண்ணுவார். அப்போ அதனால தான் அவர் சஸ்டைன் பண்ணி நிற்கிறார். இந்த படத்தில் அவர் கூட கொஞ்சம் குழம்பிட்டாரோங்கிற அளவுக்கு தான் இந்த படம் இருக்குது. அது ஒரு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது.